வணக்கம் நண்பர்களே, ஸ்ரீ ரிஷி ஆஸ்ட்ரோவுடைய இன்றைய செய்தி. இன்று இந்த கடவுள் எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன விஷயம், ஒரு கதை ஒன்று அதை பார்க்கலாம். ஒரு நாள் அந்த ஒரு வீதி வழியாக ஒரு 4-5 பேர் உட்காந்து தர்க்கம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் கடவுள் இப்படி தான் இருப்பார், இப்படி தான் இருப்பார்னு ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தர் வந்து கையில் கத்தி வச்சுட்டு பெரிய மீசை வச்சுட்டு அருவா வச்சுட்டு இருப்பாருன்னு ஒருத்தர் சொல்கிறார். இல்லை இல்லை, அவர் சாப்பிட்டா கையை அப்படி வச்சுட்டு வேல் வச்சுட்டு இருப்பாருங்கிறார் ஒருத்தர். இல்லை இல்லை, அவர் சூலம் வச்சுட்டு இருப்பார். இல்லை இல்லை, அது பெண் கடவுள் தான் அப்படின்னு ஒருத்தர். ஒவ்வொருத்தரும் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் எப்படி பார்த்தாலும் கடவுள். அப்போ பூனை கடவுள் எப்படி இருப்பார்? பூனை மாதிரி இருப்பாரா? எலி கடவுள் எலி மாதிரி இருப்பாரா? நாய் கடவுள் நாய் மாதிரி இருப்பாரா? அப்போ அவங்கவுங்களும் சொல்கிறாங்க. இப்போ இந்த கடவுளுக்கு உருவம் என்ன? பெரிய ஆர்கியூமெண்ட் நடந்துட்டு இருக்கும் பொழுது அந்த வழியாக புத்தர் கிராஸ் ஆகிறார். மக்கள்லாம் அவர்கிட்ட போயிட்டாங்க. இவர் தான் ஞானி, இவருக்கு எல்லா விஷயமும் தெரியும், இவற்றை கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக புத்தர்கிட்ட போகிறாங்க. கம்ப்ளைண்ட் ஆளாளுக்கு இல்லைங்க, இந்த கடவுள் இப்படி தான் இருப்பார், இல்லை அப்படி தான் இருப்பார் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அப்போது புத்தர் சொன்னாரா, அதாவது எப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஒரு 4 கண்ணு தெரியாதவங்க அழைச்சிட்டு வா, ஒரே ஒரு யானை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். வந்து ஒரு 4 குருடர்கள் வந்துட்டாங்க. யானையை கொண்டாந்து கட்டியாச்சு. இப்போது இந்த குருடர்களை கொண்டு போய் அந்த யானைக்கு பக்கத்தில் நிப்பாட்டி, நான் உங்கள்கிட்ட ஒரு பொருள் தருவேன், அது நீங்கள் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறார் புத்தர். நேராக ஒருத்தர் போய் பார்க்குறாரு. யானுடைய காலை பிடிச்சி பார்த்துட்டு இது தூண் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லிடுறாரு. அடுத்து இன்னொருத்தர் போகிறாரு, அவருடைய இந்த வயிறு தடவி பார்க்குறாரு, இது வந்து செவுரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிடுறாரு. இப்போ இது வயிறு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அதன் பிறகு பார்த்தா இன்னொருத்தர் காதை போய் பிடிச்சி பார்க்குறாரு, இது துணிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு அவரு. கடைசியாக ஒருத்தர் போகிறாரு, வாழை பிடிச்சி பார்த்துறாரு, இது கயிறு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஆக இந்த 4 பேருமே 4 விதமாக ஒரே பொருளை சொல்லும் பொழுது கடவுள் ஏன் ஒரே மாதிரி இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அதனால் கடவுள் வியாபித்திருப்பார். அவர் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, அவர் மிகப்பெரிய சக்தி அப்படின்னு சொல்லி புத்தர் சொல்கிறார்.
ஆகவே என்பவர்களே, கடவுளில் பேதமில்லை, எல்லா கடவுளும் ஒன்று தான். அவங்களுடைய அந்த உருவ பரிமாற்றம் இதை வச்சு எதையும் எடை போட வேண்டாம். வாழ்க்கையில் நமக்கு எல்லா கடவுளும் நல்லதாக பண்ண போகிறாங்க. கடவுள் எந்த வடிவமாக இருந்தாலும் ஒளி என்பது உண்மை. ஒளியே கடவுள் அப்படிங்கிறது எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. என்ன நம்ம கற்பூரம், கிறிஸ்தவர்கள் வந்து மெழுகுவர்த்தி, இஸ்லாமியர்கள் அந்த கல்லில் அந்த பச்சை கல்லில் ஒன்று வச்சுருக்காங்க, அதனுடைய ஒளி. எப்படி பார்த்தாலும் கடவுள் ஒளி வடிவானவர் அப்படிங்கிறது எல்லாரையும் ஒத்துக்கிறாங்க. ஆக ஒளியை நம்ம கும்பிட ஆரம்பித்தாலே போகிறோம். அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு பாருங்கன்னு சொல்கிறது. அந்த பிரம்ம முகூர்த்தங்கிறது காலை 4 to 6. இந்த டயத்தில் விளக்கு பார்க்கும் பொழுது அதில் 7 விதமான கலர்கள்ஸ் வரும். அந்த நிறங்களை வச்சு அதில் பின்னோக்கியே போயிட்டு இருந்தோம்னா கடைசியாக ஒரு புள்ளி வரும். அந்த புள்ளிக்கு பின்னாடி போகிறோம்னாக்கா நமக்கு ஒரு பெரிய பேரொளி கிடைக்கும். அதுதான் கடவுள். இதன் மூலமாக நம்ம கடவுளை கும்பிட்டுக்கலாம். இது ஒரு விதமான முறை. மற்றொரு முறை நம்ம உருவ வழிபாடு. நமக்கு யாருக்கு எது பிடிக்குதோ அப்படி கும்பிட்டுக்க வேண்டியதுதான். சரிங்களா? நன்றி நண்பர்களே. நாளை மற்றொரு செயல் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.